பாஜக ஆட்சி வந்ததிலிருந்து தமிழக மீனவர்களுக்கு தொடர்ந்து பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. சுதந்திரமாக காலங்காலமாக மீன்பிடி தொழிலை செய்து வந்த மீனவ பெருங்குடி மக்கள் அந்த தொழிலை சரியான முறையில் செய்ய முடியவில்லை. காரணம் என்னவென்றால், இலங்கை மற்றும் அண்டை நாடுகள் தமிழ்நாட்டு மீனவர்களை குறிவைத்து தாக்குகின்றன. குறிப்பாக இலங்கை அரசாங்கம் தமிழ்நாடு மீனவர்களை வலையை கிழிப்பதும் படகுகளை பறிமுதல் செய்வதும் சிறைப்படுத்துவதும் காலங்காலமாக இருந்து கொண்டிருக்கின்றன. 2013ஆம் ஆண்டு பாஜக எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது மேனாள் அமைச்சர் சுஷ்மா சுவராஜ் அவர்கள் தலைமையில் கடல் தாமரை மாநாடு என்று போட்டார்கள். அந்த கடல் தாமரை மாநாட்டில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் எல்லா மீனவர்களையும் பாதுகாக்கப்படும், ஒரு மீனவர்கள் கூட தாக்குதலுக்கு ஆளாக மாட்டார்கள், படகுகள் பறிமுதல் செய்ய அனுமதிக்க மாட்டோம், வலைகளை கிழிப்பதற்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று வாக்குறுதி கொடுத்து மாநாடு போட்டார்கள். ஆனால் 10 ஆண்டுகளாக என்ன நடந்து கொண்டிருக்கிறது? குறிப்பாக இலங்கை கடற்படை இலங்கை மீனவர்களை அழைத்து வந்து தமிழ்நாட்டு மீனவர்களை தாக்குதல் நடத்துகிறார்கள். 10 வருடமாக மோடி அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? உச்சபட்சமாக படுகொலை செய்வதும் மீனவர்களை சிறைப்பிடித்து தண்டனை வாங்கி தருவதிலும் இலங்கை அரசு தொடர்ந்து இந்த முயற்சியை எடுத்து வருகிறது. இந்திய வெளியுறவுத்துறை முழுவதுமாக தோல்வியடைந்திருக்கிறது. முன்பிருந்த வெளியுறவுத்துறை கைது பண்ணால் உடனே பேசி அழைத்து வருவார்கள். இப்பொழுது உச்சபட்சமாக ராமேஸ்வரத்தை சார்ந்த மீனவருக்கு 6 மாதம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு இருக்கிறது 2 நாட்களுக்கு முன்பு. ஆக மோடி அரசு மீனவ பெருங்குடி மக்களை கைவிட்டு விட்டது. இதை கடுமையாக காங்கிரஸ் பேரியக்கம் எதிர்க்கிறது. இதை கண்டித்து நாளை எங்களுடைய மீனவர் அணியின் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் பெர்னாண்டோ மற்றும் அங்கே ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்த காங்கிரஸ் தலைவர் பெருமக்கள் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை, கடலில் இறங்கி போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.